கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இறைவன் இந்த புதிய நாளை நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது 2 சாமுவேலின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 33வது வசனம். ராஜா அப்னேருக்காக புலம்பி மதிகெட்டவன் சாகிறது போல அப்னேர் செத்து போனான் என்று சொல்லுகிறான். மதிகெட்டவன் சாகிறது போல அப்னேர் செத்து போனானோ? சிலருடைய மரணங்கள் சில நேரங்களிலே கேள்விக்குறியாக இருக்கும். சற்று நிதானித்திருந்தால் இந்த இழப்பை அவர்கள் சந்தித்திருக்க வேண்டிய அவசியம் இல்லையே என்று சொல்லி நாம் சொல்லுவது உண்டு. இங்கே தாவீது அப்னேருக்காக புலம்பும் பொழுது சொல்லுகிற வார்த்தை, மதி கெட்டவன் சாகிறது போல. கொடைக்கானல் பகுதியில ஒரு இடம் இருக்கிறது. அந்த இடத்திற்கு பெயர் மதிகெட்டான் சோலை. சொல்லுவார்கள், உண்மையா பொய்யா தெரியாது. அந்த போர்டு வைத்திருப்பார்கள். அந்த வனத்துக்குள்ளே, அந்த ஃபாரஸ்டுக்குள்ளே நாம் சென்று விடுவோம் என்று சொன்னால் திரும்பி வருவதற்கான வழியை நம்மால் கண்டுபிடிக்க முடியாது. அதற்குள்ளேயே சுற்றி கொண்டே இருப்போம் என்று சொல்லுகிற கூற்றை நான் கேட்டிருக்கிறேன். அந்த ரோடு பகுதியிலே நின்று அந்த மதிகெட்டான் சோலை பார்த்தும் இருக்கிறேன். சொல்லிவிட்டார்கள், இங்கே சென்றால் திரும்ப முடியாது என்று சொல்லி, அந்த இடத்திற்கு போனால் தவறு விளையுமோ என்று சொல்லி போகாமல் இருக்கிறதால் புத்திசாலித்தனம். இங்கே ஏன் இந்த தாவீது இப்படி அப்னேருக்காக மதிகெட்டவன் சாகிறது போல என்று சொல்லுகிறான்? பாருங்கள், ஒளிமுக வாசலின் அருகிலே அல்லது அடைக்கல பட்டணத்தின் அருகிலே அந்த இடத்திலே சென்று விட்டால் தன்னுடைய நீதியை கூற முடியும், நியாயத்தை பேச முடியும். இப்ப நம்மெல்லாம் செய்யறாங்கல்ல, அன்டிசிபேட்டரி பெயில் எடுக்கிறாங்கல்ல சில குற்றவாளிகள். அதே போலவே அந்த இடத்துல இருந்து கொண்டு தன் நியாயத்தை சொல்லுவதற்கான வாய்ப்பு உண்டு. அந்த வாய்ப்பு இருந்தும் அந்த வாய்ப்பை இவன் நழுவ விட்டதுனால சொல்லுகிறார் பாருங்கள், 34வது வசனத்துல, உன் கைகள் கட்டப்படவும் இல்லை, உன் கால்களில் விலங்கிடப்படவும் இல்லை, துஷ்டர் கையில் மடிகிறது போல மடிந்தாயே என்றான். அப்பொழுது ஜனங்கள் எல்லாரும் பின்னும் அதிகமாய் அவனுக்காக அழுதார். இறைவன் இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் தந்திருக்கிற ஒரு அற்புதமான வாழ்க்கை மதி கெட்டவன் சாகிறது போல சாகிற வாழ்க்கை அல்ல. ஒளிமுக வாசலாக என் ஆண்டவர் பராபரன் இருக்கிறார். நான் அவ்வளவு தூரம் வந்துவிட்டேன், இன்னும் உள்ளே செல்லவில்லையே, அவருக்குள் செல்லவில்லை என்ற கலக்கத்தை மாற்றி அமைக்கும்படியான வார்த்தை தான் இது. அநேக மக்கள் ஆலயத்திற்கு செல்லுவார்கள், வெளியிலே அமர்ந்திருப்பார்கள், உள்ள போக மாட்டாங்க.
ஒருவேளை அவருடைய வாழ்வு நிலைகளையும் இதைத்தான் குறிக்கிறது. மதிகெட்டவன் சாகிறது போல வாய்ப்பு இருந்தும் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத ஒரு வாழ்க்கை, ஃபூலிஷ் லைஃப். அன்புக்குரிய விசுவாசிகளே, நான் அப்னேரை யோசிக்கும் பொழுதெல்லாம், சிந்திக்கும் பொழுதெல்லாம் தாவீது என் கண் முன்பதாக வருவார். அவருடைய புலம்பல், அவர் ராஜா, இவனுக்காக அழுது புலம்ப வேண்டும் என்று சொல்லுகிற நோக்கமில்லை. ஆனால் அவர் அழுது புலம்புகிறார். ஆண்டவர் எருசலேம் நகரத்தை பார்த்து கண்ணீர் விட்டு அழுகிறார். உனக்கு கிடைத்த இந்த நாளாகிலும் உன் சமாதானத்துக்கு ஏற்றவைகளை சிந்திப்பாயானால் நலமாயிருக்கும் என்று சொல்லி. அதே வார்த்தை தான் இன்றைக்கு இறைவனை அறிந்தும் இறைவனுக்குள் வராத மக்களை பார்த்து, மீட்பை அடையாத மக்களை பார்த்து, நற்செய்தியை ஏற்றுக்கொள்ளாத மக்களை பார்த்து இன்றைக்கு சிந்திக்கிற நீங்களும் நானும் ஆண்டவருக்குள் நம்முடைய தடம் எந்த அளவு ஆழமாய் பதிந்திருக்கிறது, ஆண்டவர் கொடுத்த பொறுப்புகளை எவ்வளவாய் நாம் சிறப்பாய் செய்வதற்காக மற்ற மக்களை அழைக்கிற மக்களாய் காணப்படுகிறோம். என் ஆண்டவருடைய அழைப்பின் சப்தத்திற்கு செவி கொடுப்போம், வாய்ப்புகளை பயன்படுத்துவோம், இறைவனை மையப்படுத்துவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அற்புதங்களை செய்கிற ஆண்டவருடைய கரங்களை எங்களை தாழ்த்துகிறோம் சாமி. நீர் மகிமைப்பட நாங்கள் மதிகேடனை போல வாழ்க்கை வாழாதபடிக்கு மதியுள்ளவர்களாய் வாழ உதவி செய்யும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.